மதுரையில் பொதுக்குழுவில் கூடிடுவோம், பொது தேர்தலில் வென்றிடுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, கூடுதல் விவரம்.
ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுகவின் பொதுக்குழு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொண்டர்களுக்கு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக கூடல் மாநகரில் கூடு கூடுகிறது பொதுக்குழு என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மடல் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அண்ணா தலைமையில் உருவாகிய அண்ணா தலைமையில் உருவாகி கலைஞர் கொண்டு தொடர்ச்சியாக திமுக கழகம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பொதுக்குழு, செயற்குழு, மாநாடு என எதுவாக இருந்தாலும் அது கொள்கை சார்ந்த நோக்கத்துடன் நடத்தப்பட்டு அதற்குரிய தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டு வருவது என்பது வழக்கமாக இருக்கிறது என்றும், கட்சியை தொடங்கிய நாளிலிருந்தே களத்திலே வா போராடலாம், சிறையில் நிற்கலாம் என்று தொடர்ச்சியாக தொண்டர்களை அழைத்தவர் கட்சி தொடங்கியவர்கள், பதவியை காப்பாற்றிக் கொள்பவர்களுக்காக கட்சியை அடமானம் வைத்தவர்கள் என பலரும் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து இந்த திமுக இயக்கம் என்பது செயல்பட்டு வருவதாகவும், ஏழை எளிய மக்கள் தங்கள் அவசர தேவைகளுக்காக தங்க நகை அடமானம் வைத்ததே கடன் பெற்று வருகிறார்கள் என்றும், இந்திய ரிசர்வ் வங்கி புதிய கட்டுப்பாட்டினால் வங்கி கடன் நகை கடன் பெறுவதில் மிகப்பெரிய நெருக்கடியை ஏழை எளிய மக்கள் என்பது எதிர்கொண்டு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் முதலமைச்சர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு ஒன்பது மணிக்கு பொதுக்குழு தொடங்குவதாகவும், அதற்கேற்ப பொதுக்குழு உறுப்பினர்கள் உடன்பிறப்புகள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் இது உரிமை மிகுந்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். காலை எட்டு மணிக்கெல்லாம் அரங்கத்திற்கு வருகை தந்து பொதுச் செயலாளர் தங்களுக்கு அனு அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தை காட்டி பதிவு செய்து கொண்டு அவர்களுக்குரிய இடத்தில் அமர்ந்து சரியான நேரத்தில் பொதுக்குழு தொடங்க உட உடன்பிறப்புகள் முழுமையாக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். பொதுக்குழு உறுப்பினர்கள் மனம் திறந்த கருத்துக்களை முன்னோடி கழக முன்னோடிகளுக்கு உணர்ச்சிகளை உரையாக வழங்க இருக்கக்கூடிய நிலையில் அனைவரும் அமர்ந்து இதனை கேட்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் களத்திற்கு நாம் அனைவரும் ஆயத்தமாக கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மக்கள் நலன் காக்கும் ஆட்சி தொடர்ந்திட அதற்காக பணியாற்றிட வேண்டும் எனவும், களத்தில் இறங்கிய தீர்மானங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு தொகுதிகளும் செயல்படுத்தி வெற்றியை உறுதி செய்திடவும் கழக உடன்பிறப்புகள் பொதுக்குழுவில் சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பொதுக்குழுவை கூடுவோம், பொதுத் தேர்தலில் வென்றிடுவோம் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.